இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குடிமைப்பணி தேர்வில் வெற்றி பெற்று இந்திய அளவில் எண்ணூற்றி அறுபத்தி ஓராவது இடத்தை பிடித்துள்ளார் சென்னையை சேர்ந்த தமிழரசி அவர்கள். தமிழரசி சென்னையை பூர்வீகமாக கொண்டவர். தனது பள்ளி படிப்பை டாக்டர் கே கே நிர்மலா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் படித்த இவர் தனது பொறியியல் பட்டப்படிப்பை மின்னணுவியல் மற்றும் தொடர்பியலை சென்னையில் உள்ள ஈஸ்வரி பொறியியல் கல்லூரியில் படித்தவர். இவரது தந்தையார் திரு ராஜாமணி அவர்கள் கூலி வேலை செய்து தற்போது ஓய்வு பெற்றவர். அம்மா திருமதி லட்சுமி ஓர் இல்லத்தரசி. இவருக்கு ஓர் அண்ணனும் ஒரு தங்கையும் உள்ளனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தனது பட்டப்படிப்பை முடித்து பின்னர் இவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் மென்பொறியாளராக பணிபுரிந்து கொண்டே இந்த தேர்வுக்கு தன்னை தயார்படுத்தி இந்த வெற்றியை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரோடு ஒரு சிறிய நேர்காணல். தமிழரசி, உங்களுக்கு எங்கள் Geethasamy Publishers யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். தமிழரசி, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னோட பேர் தமிழரசி. இப்போது நடந்து முடிஞ்ச ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ் தேர்வில் வந்து நான் எயிட் சிக்ஸ்டி ஒன் ரேங்க் வந்து செக்யூர் பண்ணியிருக்கேன். இது என்னோட சிக்ஸ்த் அட்டெம்ப்ட். ஸோ இதோட ப்ரீவியஸ் ஃபைவ் அட்டெம்ப்ட்ஸில் வந்து என்னால் ப்ரிலிம்ஸே கிளியர் பண்ண முடியல. ஸோ இந்த சிக்ஸ்த் அட்டெம்ப்டில் வந்து prelims, mains and interview together வந்து நான் கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு படிச்சுட்டு இருந்த ஃபுல் பீரியடுமே வந்து நான் ஐடியில் ஆக்சுவலி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பேரலி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
நீங்கள் இந்த குடிமைப்பணி தேர்வை எழுதலாம் என்று எப்போது முடிவு செய்தீர்கள்?
இது வந்து எனக்கு சைல்டுஹுட் ட்ரீம்னே வந்து சொல்லலாம் சார். ஒரு அஞ்சாறு வயசு இருக்கும் போதே வந்து எங்கள் அப்பா வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து குடிமை பணி தேர்வு எழுதி தான் வந்து கலெக்டர் ஆகணும் அப்படின்ற அவேர்னஸ் எல்லாமே எதுவுமே கிடையாது. பட் ஆனால் கலெக்டர் ஆகிடணும் அப்படின்றது மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலேஜ் முடித்த பிறகு ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக வந்து ஒர்க் பண்ண நேர்ந்தது. ஸோ அப்போ வந்து அதை பார்த்துக்கிட்டே அதுக்கப்புறம் UPSCனா என்ன அப்படின்னு பார்த்துட்டு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணது சார்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளாக உங்களை தயார் செய்தீர்கள்? இந்த தேர்வு தவிர வேறு ஏதாவது தேர்வு எழுதினீர்களா?
UPSC தவிர நான் வேறு எந்த தேர்வும் எழுதுனது இல்லை சார். ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் வந்து இது என்னோடய சிக்ஸ்த் அட்டம். ஸோ கடந்த ஒரு ஏழு வருடமாக வந்து நான் இதில் இருந்துகிட்ருக்கேன்
வேறு ஏதாவது வேலை பார்த்தீர்களா? இல்லை வேலை பார்த்த அனுபவம் உள்ளதா? வேலை பார்த்து கொண்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செய்தீர்களா?
சார். நான் ப்ரிப்பேர் பண்ண ஏழு வருடமுமே வந்து நான் வேலை பண்ணிட்டு தான் சார் இருந்தேன். ஸோ வந்துட்டு கண்டிப்பாக வேலை பண்ணுறவங்களாலையும் வந்து பண்ண முடியும். அதுக்கு வந்துட்டு நம்மளோட எஃபோர்ட் மட்டும் இல்லாமல் சரியான இடத்துல வந்து கைடன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம் சார்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செய்து கொண்டீர்களா? இல்லை வேறு பயிற்சி நிறுவனங்களில் சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
சார், இனிஷியல் பீரியடில் வந்து நான் எங்கேயுமே வந்து கோச்சிங்லாம் எடுத்ததில்லை, எந்த ஒரு ஃபவுண்டேஷனும் பண்ணதில்லை சார். நானே வந்து படித்தது எல்லாமே. பட் இந்த கிளியர் பண்ண இந்த ஒரு அட்டெம்ப்ட் வந்து நான் கம்ப்ளீட்லி வந்து அகாடமியோட டச்சில் இருந்தேன். அவங்களோட கைடன்ஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஜிஎஸ் அண்ட் தமிழ் ஆப்ஷனல் இது ரெண்டுத்துக்குமே வந்து சிபி குமரன் ஆர்வம் IAS அகாடமி அண்ணா நகர் அவங்க கைடன்ஸ் இருந்துச்சு சார். ப்ரிலிம்ஸ்க்கு பிவைக்யூஸ் வந்து நான் இன்னொரு அகாடமி கிட்டேருந்து நான் வாங்கியிருந்தேன் சார்.
ஒருவர் வீட்டில் இருந்து கொண்டே சுயமாக தயார் செய்து வெற்றி பெற முடியுமா? பயிற்சி நிறுவனத்தில் சேருவது அவசியமா?
சார், பயிற்சி நிறுவனத்தில் வந்து கண்டிப்பாக சேர்ந்து ஃபவுண்டேஷன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கும் அப்படி ஒரு தாட் இருந்தது. ஆனால் நமக்கு வந்துட்டு என்ன நம்ம பண்ணிகிட்ருக்கோன்றதை வந்து கைட் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக மென்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க தேவைன்னு சொல்லிட்டு என்னோட லேட்டர் பீரியடில் வந்து நான் ரியலைஸ் பண்ணேன் சார். ஸோ அவங்கக்கிட்ட ஃபவுண்டேஷன் பண்ணுறோமோ இல்லையோ, நம்மளால் பேசிக் புக்ஸ் படித்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சால் கூட டெஸ்ட் எழுதுறதுக்காகவும் நம்மளை அக்கௌண்டபுளாக வச்சுக்கிறதுக்காகவும் கண்டிப்பாக கைடன்ஸ் தேவை. எனக்கு இந்த வருஷம் எப்படி வந்து மென்டர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்களோ அதே மாதிரி மென்டர்ஸ் வந்து ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன் சார்.
வேலை செய்து கொண்டே படித்து வெற்றி பெற முடியுமா?
கண்டிப்பாக படிக்க முடியும் சார். நானே அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் இதுக்கு முன்னாடியும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க சார்.
உங்கள் விருப்ப பாடம் எது? அதை எவ்வாறு முடிவு செய்தீர்கள்?
சார், என்னோட விருப்ப பாடம் வந்து தமிழ் ஆப்ஷனல் சார். நான் வந்து இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட்லேருந்து வந்த பிறகு எனக்கு வந்து அந்த மாதிரி ஆப்ஷனல்ஸ் போகலாமா அப்படின்னு ஒரு ஐடியா வந்து இருந்துச்சு. பட் ஆனால் தமிழ் லிட்ரேச்சர் அப்படின்னு ஒரு ஆப்ஷனல் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு எனக்கு வந்து சிறு வயதுலேருந்தே வந்து தமிழ் மேலே ஒரு ஈடுபாடு வந்து இருந்தது. அண்ட் நான் டென்த்து வரைக்கும் தமிழ் மீடியம் படித்ததால் அது பிறகு வந்து தமிழ் அவ்வளோவா படிக்க முடியல. ஸோ தமிழ் படிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இது இருக்கும்னு நான் நினச்சேன். அண்ட் செகண்ட்லி வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இப்போ ஜிஎஸ் மாதிரி சப்ஜெக்ட்ஸ் படிக்கும் போது ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து தமிழ் ஆப்ஷனல் மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கும் போதுட்டு ரொம்ப நேச்சுரலி வந்து அது அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு சார். அதனால் வந்து தமிழ் ஆப்ஷனல் எடுத்தது.
உங்கள் நேர்முகத் தேர்வு எவ்வாறு இருந்தது? அதற்கு உங்களை எவ்வாறு தயார் செய்தீர்கள்?
சார், என்னோட நேர்முக தேர்வு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்துச்சு சார். ரொம்ப கார்டியலான போர்டு இருந்தாங்க. அண்ட் கொஷின்ஸுமே எப்படி இருந்துச்சுன்னா எக்ஸ்பெக்டட் லைன்ஸில் தான் சார் இருந்தது. நான் பெருசாக டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணலை. அவங்க ரொம்பவே வந்து ஜோவியலாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ நேர்முக தேர்வுக்கு வந்து எனக்கு ஒரு அந்த ஸ்கெடியூல் வந்ததுலேருந்து ஒரு இரண்டு மாத காலம் வந்து அவகாசம் வந்து இருந்தது சார். அப்போ வந்து எனக்கு நான் சில இடங்களில் வந்து மார்க் இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணாலுமே கூட த்ரூ அவுட் வந்து எனக்கு சிபிகுமரன் சார், ஆர்வம் IAS அகாடமி அவங்க வந்து ஒன் ஆன் ஒன் செஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அண்ட் சில மார்க் இன்டர்வியூஸ் வந்து வச்சுருந்தாங்க sir, with different I A S and I R S officers. So அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் அவங்க கொடுத்த மெட்டீரியல்ஸ் அது எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் இளைஞர்களுக்கு மிக்க உதவியாக இருக்கும்.
சார். ஸோ இது பேசிக் மெட்டீரியல்ஸ் எல்லா சப்ஜெக்ட்க்கும் இருக்குது சார். இப்போ வந்து ப்ரிலிம்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்குமே வந்து நம்மளுக்கு என்சிஆர்டி மெட்டீரியல்ஸ் இருக்குது, ப்ளஸ் ஒரு ஸ்டாண்டர்ட் புக் இருக்கும் சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாலிட்டி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்சிஆர்டிஸ் நம்ம படிக்கணும். படித்து முடிச்சுட்டு நம்ம லக்ஷ்மிகாந்த் வந்து படிப்போம் சார். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து என்சிஆர்டிஸ் படிப்போம். அண்ட் வந்து ஆர்ட் அண்ட் கல்ச்சர்னா நிதின் சிங்ஹானியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் புக் இருக்குது. இதே மாடர்ன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குமே வந்து ஸ்டாண்டர்ட் புக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்க்கும் இருக்குது என்சிஆர்டிஸ் ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் புக்ஸ். ஒரே ஒரு புக் மட்டும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் போதும் சார். மல்டிபிள் ரிசோர்ஸஸ் வந்து போகணும்னு அவசியம் கிடையாது.
இந்த மாதிரி ரிசோர்ஸஸ் வச்சு படித்தது. தமிழ் ஆப்ஷனலுக்கு வந்து எனக்கு என்ன பண்ணதுன்னா பிவைக்யூஸ் பேசிஸில் வந்து சார் நோட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சப்ஜெக்ட் அண்ட் ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து என்னென்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க சார். டெஸ்ட்ஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க, அதுக்கு ஆன்சர் கீஸ் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே வந்து மெட்டீரியல்ஸாக ஹெல்ப் பண்ணுச்சு சார்.
வருங்கால தலைமுறைக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் இளைஞர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
சார், வருங்கால தலைமுறையில் இல்லை அடுத்த தேர்வு எழுதணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் போட தயாராக இருப்பாங்க சார். நிறைய வருடங்கள் வந்து அதில் கொடுக்க வந்து அவங்க தயாராக இருக்கலாம். ஆனால் நம்ம ஹார்ட் ஒர்க் மட்டுமே இதுக்கு போகும் போதுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து என்னால் போதும்னு சொல்ல முடியாது சார். நம்ம ஹார்ட் ஒர்க் இருக்கு போடுறது வந்து சரியான திசையில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக மென்டர் அண்ட் கைடன்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் நான் நினைக்கிறேன் சார். ஸோ அதனால் ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் வந்து ரைட் கைடன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும் சார்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் வேலையை சிறப்புற செய்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
ரொம்ப நன்றி சார். Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.